ஏய் படி, சிங்கப்பூரில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இந்த மாதிரி எம்ஆர்டி கார்டு கொடுத்துருவாங்க. இது பஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெயினுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு ஆப்ஷன் இல்லைன்னா சம் பீப்புள் வந்து காயின் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எம்ஆர்டி கார்டை டாப்அப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுன்னா, எம்ஆர்டி கார்டை டாப்அப் பண்ணுறதுக்கு எல்லா ஸ்டேஷன்லேயும் இந்த மாதிரி மிஷின் வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து கேஷ்லேயும் பண்ணிக்கலாம், ஸோ நம்ம கார்டு வச்சும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இப்போ என்னோடய எம்ஆர்டி கார்டில் six point one seven dollar இருக்குது. நான் வந்து எவ்வளோ பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்கள், NETS card, credit card, debit card இருக்கா, கேஷ் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ டுவெண்ட்டி டாலர் டாப்அப் பண்ண போகிறோம். டுவெண்ட்டி டாலர் டாப்அப் பண்ணுறோமா, எம்ஆர்டி கார்டு வச்சிட்டோமா, கார்டு வச்சுட்டு கீழே பாஸ்வேர்டு இருக்கும் பாருங்கள், டாப்அப் பண்ணியாச்சு. ஸோ கிரெடிட் ஆகிடுச்சு நம்ம அக்கௌண்ட்டுக்கு. பார்த்தீங்களா, டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர் ஆகிடுச்சு. இப்போ க்ரீன் லைட் வந்துச்சா, எம்ஆர்டி கார்டை எடுத்தோடனே அது நார்மல் பேக் டு ஸ்க்ரீன் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கார்டை ரிமூவ் பண்ணுற வேண்டியதான். ஸோ இது வந்து எம்ஆர்டி. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு கார்டை டேப் பண்ணும்போது உள்ளே போயிட வேண்டியதான். இங்கே வந்துட்டு எல்லா இதுலேயும் ஸ்டெப்ஸும் இருக்கலாம், எலவேட்டரும் இருக்கும். ஸோ நம்ம எலவேட்டரில் போகிறோம். இதில் என்னென்னா, சிங்கப்பூர் எல்லாமே இறங்கும் போது லெஃப்ட் சைடில் தான் நிற்பாங்க. ஸோ போகிறவங்க ரைட் சைடில் இறங்கி போவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் நின்றுட்டு நடந்து போகிறவங்க, ஃபாஸ்ட்டாக போகிறவங்க ரைட் சைடில் போவாங்க. இது எல்லாமே இங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் எம்ஆர்டி. எல்லா மேப்லேயும் எல்லா எம்ஆர்டி இது பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்கல்ல, நார்த் ஈஸ்ட் லைனு ரெட்டு, அவர் எல்லோ கலர் வந்து சர்க்கிள் லைன், க்ரீன் வந்து ஈஸ்ட் வெஸ்ட் லைன், டிடி வந்து டவுன் லைன், ப்ளூ வந்து வயலட் வந்து north east line, coffee colour வந்து தாம்சன் ஈஸ்ட் கோஸ்ட் லைன். இதில் எல்லாத்துலேயுமே போடுவேன் எங்கேருந்து எங்கே போகணும். இப்போ சப்போஸ் நான் இப்போ லெவண்டரில் இருக்கேன்னா, லாவெண்டரில் இருந்து நான் பெடோக் போகணுன்னா எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் டைம். அதே மாதிரி நான் பெடோக்கிலேருந்து இங்கே பசரிஸ் போகணுன்னா twenty seven minutes travel time. ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. இப்போ நான் லேவண்டர்லேருந்து போனாவிஸ்டா போகணுன்னா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ். இங்கே எல்லாமே கனெக்டிவிட்டி ட்ரெயின் இருக்கும். இங்கே இங்கே இதில் எல்லாமே நம்ம ட்ரெயின் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபைனலி நம்ம ட்ரெயின் வந்துச்சு. இப்போ நம்ம எம்ஆர்டிக்குள்ளே போகிறோம். சப்போஸ் நீங்கள் சிங்கப்பூரில் டூரிஸ்ட்டாக என்ட்ரு ஆனீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த எம்ஆர்டி மேப்பை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கங்க. அது போதும், எங்கே போயிட்டு எங்கே இறங்குறதுக்கு எல்லாத்துக்கும் அது ஓகே. பார்த்தீங்கன்னா எம்ஆர்டிலேயே இந்த மேப்பெல்லாம் இருக்கும், இதை நீங்கள் பார்த்துக்கலாம் எங்கே போகணுன்னாலும் ஓகே.